வணக்கம். மனிதன் தொழில்நுட்பத்தில் எவ்வளவோ முன்னேறிவிட்டாலும் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் இன்றும் பல நாடுகளால் உருவாக்க முடியாத ஒன்றாகவே உள்ளன. இந்த அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்கும் தொழில்நுட்பம் மிகவும் சிக்கலான ஒரு தொழில்நுட்பமாகும். எனவே வளர்ந்த நாடுகளுக்கு கூட அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் என்பது இன்னும் ஒரு கனவாகவே உள்ளது. சமீபத்தில் அமெரிக்காவும் பிரிட்டனும் இணைந்து ஆஸ்திரேலியாவிற்கு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கி கொடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. இன்னும் 2 அல்லது 3 வருடங்களில் கிடைத்துவிடும் என்று நம்பப்படுகிறது. உலகில் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை கொண்ட நாடுகள் America, Russia, India, China, France, Britain ஆகிய நாடுகளாகும். இந்தியா சொந்தமாக அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்கத் தொடங்கி சில காலமாகிவிட்டது. எனவே அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை சொந்தமாக உருவாக்கியுள்ள நாடுகளின் பட்டியலில் சமீபத்தில் சேர்ந்த நாடு இந்தியாதான். இந்தியாவின் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் திட்டம் நீண்ட காலமாகவே நடந்து வருகிறது. எப்பொழுது ஆரம்பித்ததென்று கேட்டால் 1971 போரில் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு பக்கபலமாக இருந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு உதவுவதற்காக ஒரு பெரிய கப்பலை இந்திய பெருங்கடலுக்கு அனுப்பியது அமெரிக்கா. அன்று அந்த கப்பலை இடைமறிக்க சோவியத் யூனியன் ஒரு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை அனுப்பியிருந்தது. அப்போதுதான் சோவியத் யூனியன் அணுசக்தியில் இயங்கும் நீர்மூழ்கி கப்பலை பயன்படுத்தி அமெரிக்காவின் ஒரு விமானம் தாங்கி கப்பலையே இடைமறித்ததை இந்திரா காந்தி கவனித்துள்ளார். அப்படியென்றால் நீர்மூழ்கி கப்பல்கள் ஒரு சாதாரண விஷயம் அல்ல என்பதை இந்திரா காந்தி அப்போது புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அன்றிலிருந்து இந்தியாவிற்கும் ஒரு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் வேண்டும் என்ற ஆசை அவருக்கு ஏற்பட்டிருந்தது. அதன் பிறகு இந்தியாவின் அணுசக்தி திட்டங்களை வெற்றிகரமாக முடிக்க முடிந்தது. பின்னர் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்கும் திட்டத்துடன் முன்னேறியது நாடு. ஆனால் முன்னரே குறிப்பிட்டது போல அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்குவது அவ்வளவு எளிதான விஷயமல்ல. அப்படி முன்னேறி செல்வதற்கிடையில் நமது இந்திய அரசியலில் பல பிரச்சனைகள் எழுந்தன. எந்த நேரத்திலும் கவிழும் நிலையில் இருந்தன பின்னர் அமைந்த ஆட்சிகள் எல்லாம். 1998ற்கு பிறகு அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையிலான அரசு ஆட்சிக்கு வந்தபோதுதான் அதற்கு ஒரு முடிவு ஏற்பட்டது. அடல் பிகாரி வாஜ்பாய் அரசு பதவிக்கு வந்த பிறகு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் கட்டுவது தொடர்பான திட்டம் முடுக்கிவிடப்பட்டது. பின்னர் வந்த மன்மோகன் சிங் அரசு அதை தொடர்ந்தது. அதன் பலனாக இந்தியாவும் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்கியது. இந்தியாவின் மிக முக்கியமான அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களில் ஒன்றாகும் அரிஹந்த் என்பது. INS Arihant என்று அழைக்கப்படும் இது இந்தியா சொந்தமாக தயாரித்த முதலாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலாகும். 26 ஜூலை 2009 அன்றைய பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கால் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டு 2011 கடற்படையில் சேர்க்கப்பட்டது. எனவே இந்தியாவின் அதிசக்தி வாய்ந்த நீர்மூழ்கி கப்பல் இது என்பதில் மாற்று கருத்தில்லை. மேலும் இதை உருவாக்கியதன் மூலம் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை சொந்தமாக உருவாக்கும் திறனுள்ள நாடுகளின் பட்டியலில் இணைந்தது இந்தியா.
இந்தியாவில் உள்நாட்டிலேயே உருவாக்கி வரும் இரண்டாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலாகும் INS Arihant. இந்த INS அரிகாட்டை விரைவில் படையில் சேர்ப்பதற்கு இந்தியா தயாராகி வருகிறது என்பதை சமீபத்திய அறிக்கைகள் மூலம் அறிய முடிகிறது. இவற்றை அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் என்று அழைத்தாலும் மிக முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டியது, இது சாதாரண அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் அல்ல. அணுசக்தியில் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல் என்பதை தாண்டி பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வகிக்க முடிந்த, அதுவும் அணுசக்தி திறனுள்ள பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கையாளும் திறனுள்ளவையாகும் இவை. அமெரிக்காவும் ரஷ்யாவும் தான் இந்த வகை நீர்மூழ்கி கப்பல்களை அதிக அளவில் வைத்துள்ளன. அதன் பிறகு பிரான்ஸ், பிரிட்டன், சீனா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளிடம் உள்ளன. முன்னதாக ரஷ்யாவிடமிருந்து நீர்மூழ்கி கப்பல்களை இந்தியா குத்தகைக்கு எடுத்திருந்தது. INS Chakra 1, 2 என்ற நீர்மூழ்கி கப்பல்களை குத்தகைக்கு எடுத்திருந்தது. மற்றொரு நீர்மூழ்கி கப்பலும் குத்தகைக்கு கோரப்பட்டுள்ளது. அது குறைந்தபட்சம் 2025 வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், இப்போது அங்கு போர் நடைபெறுவதால் அந்த நீர்மூழ்கி கப்பலை வழங்குவதில் தடைகள் உள்ளன. உள்நாட்டில் உற்பத்தி செய்வதுடன் இந்தியா வாடகைக்கும் நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யாவிலிருந்து எடுத்து இயக்குகிறது. இந்தியா சொந்தமாக தயாரித்துள்ள அணுசக்தியில் இயங்கவும் அணுசக்தி பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வகிக்க முடிந்ததுமான நீர்மூழ்கி கப்பலாகும் INS Arihant. ஒரு நீர்மூழ்கி கப்பலை உருவாக்குவதற்கான செலவு சுமார் $480 மில்லியன் வரை ஆகும் என்று கூறப்படுகிறது. அந்த அளவு செலவு கூடிய விஷயமாகும் இந்த நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்குவதென்பது. இந்தியா ஏற்கனவே INS Arihant நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கியுள்ளது. அது இப்போது இந்திய கடற்படையில் சேவையில் உள்ளது. INS Arihant விரைவில் அதிகாரப்பூர்வமாக கடற்படையில் இணையும். அதன் பிறகு S4 என்ற குறியீட்டு பெயரில் 2 நீர்மூழ்கி கப்பல்கள் கட்டப்பட்டு வருகின்றன. அவற்றுள் ஒன்று 2024 மற்றொன்று 2025 வெளியாகும் என்று கூறப்படுகிறது. எனவே இந்த ஆண்டே இன்னும் ஒரு நீர்மூழ்கி கப்பல் சேவையில் இணையலாம் அல்லது அடுத்த ஆண்டில் நிச்சயம் இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்னவானாலும் இந்த வகையில் மொத்தம் 4 நீர்மூழ்கி கப்பல்களின் கட்டுமானத்தில் தற்போதைய நிலையில் ஈடுபட்டுள்ளது பாரதம். மேலும் 2 கப்பல்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று இந்திய கடற்படை அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளது. எந்த ஒரு நாடும் மிகவும் பயப்படக்கூடியதாகும் இந்த அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் என்பது. காரணம், நீர்மூழ்கி கப்பல்கள் பதுங்கி இருந்து தாக்குவதால் அவற்றின் தாக்குதல்களை தடுப்பது கடினமான விஷயம் என்பதுதான். அப்படி இருக்க இந்த நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்படும் போது, அதுவும் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் என்னும்போது அது மிக தீவிரமான தாக்குதலாக இருக்கும். நியூக்ளியர் ட்ரையாட் என்பதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். நிலம், வான் மற்றும் கடலில் இருந்து அணு ஆயுத தாக்குதலை நடத்த முடிந்த திறனுள்ள நாடுகள்தான் நியூக்ளியர் ட்ரையாட் நாடுகள் என்று கூறப்படுகின்றன. இந்தியா, அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள்தான் இப்போது அணுசக்தி முக்கூட்டு திறனுள்ள நாடுகளாக உள்ளன. என்னவானாலும் இந்திய கடற்படையில் INS அரிகட்டும் இணைவதன் மூலம் இந்திய பெருங்கடலில் இந்தியாவின் பலம் பெருமளவில் அதிகரிக்க உள்ளது. இந்த அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களின் கட்டுமானத்தில் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட 96% பாகங்கள் பயன்படுத்தப்படுகின்றன.
இவற்றில் அதிநவீன ஸ்டெல்த் தொழில்நுட்பம் மற்றும் ட்ரோன்கள் எல்லாம் இருக்கும். பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் சவால்களை எதிர்கொள்ளும் விதத்தில் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்கி வருகிறது பாரதம். S4 என்ற குறியீட்டு பெயரில் உருவாகி வரும் கப்பல்களில் ஒன்றின் பெயர் அரிதமன் என்பது போல் அறிய முடிகிறது. விரைவில் அவையும் இணையும் போது இந்திய கடற்படையின் வலிமை மென்மேலும் அதிகரிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஒரு காலத்தில் 200க்கும் மேற்பட்ட அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை வைத்திருந்தது சோவியத் யூனியன். சுமார் 230 முதல் 240 நீர்மூழ்கி கப்பல்கள் வரை அந்நாட்டிடம் இருந்துள்ளன. இன்று அவ்வளவாக இல்லை. பராமரிப்பதில் சிரமங்கள் உள்ளதாலும் அவற்றில் பல காலாவதி ஆகிவிட்டதாலும் ஓய்வளிக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவும் அதேபோல நிறைய நீர்மூழ்கி கப்பல்களை வைத்திருந்துள்ளது பனிப்போர் காலத்தில். தற்போது அமெரிக்காவில் 67 நீர்மூழ்கி கப்பல்கள் சேவையில் உள்ளன. ரஷ்யாவிடம் 31, சீனாவிடம் 12, பிரிட்டனிடம் 10, பிரான்சிடம் 5, இந்தியாவிடம் 3 உள்ளன. இந்தியாவிடம் தற்போது சேவைக்கு தயாராக 3 கப்பல்கள் உள்ளன. மேலும் 3 அல்லது 4 கப்பல்கள் கட்டுமானத்திலும் கடல் சோதனை ஓட்டத்திலுமாக உள்ளன. 2025-26க்குள் அவை அனைத்தும் இந்திய கடற்படையில் இணையும். இந்தியாவின் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களில் பயன்படுத்தும் வகையில் கே வரிசை ஏவுகணைகளை உருவாக்கியுள்ளது இந்தியா. இந்தியாவின் ஏவுகணை நாயகர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் நினைவாக கே வரிசை ஏவுகணைகளுக்கு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணைகள் அணுசக்தி திறன் கொண்ட அதிசக்தி வாய்ந்த ஏவுகணைகளாகும். அவற்றுள் SRBM short range ballistic missile, அதாவது குறுகிய தூர தாக்குதல் வீச்சை கொண்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உள்ளன. MRBM medium range ballistic missile, அதாவது நடுத்தர தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உள்ளன. அதோடு ICBM intercontinental ballistic missile, அதாவது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையும் உள்ளது. அதில் K-15 என்பது 1800 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கக்கூடிய குறுகிய தூர ஏவுகணையாக உள்ளது. 3500 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கக்கூடிய நடுத்தர தூர K4 ஏவுகணைகள், 6000 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய K5 ஏவுகணைகள் மற்றும் 12,000 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய K6 ஏவுகணைகளும் தயாரித்துள்ளது இந்தியா. அவற்றை பற்றி இன்னொரு காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இந்த வகை அதிசக்தி வாய்ந்த ஏவுகணைகள் தான் இந்தியா சொந்தமாக தயாரிக்கும் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களில் பயன்படுத்தப்படும். அதுதான் நமது எதிரிகளை அதிக அளவில் பயம் கொள்ள செய்வதுமாக உள்ளது. இந்தியா இப்போது அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் அடைந்து வருகிறது என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணமாகும். இப்போது இந்த வகை நீர்மூழ்கி கப்பல்களை எல்லாம் அமெரிக்காவின் உதவியுடனோ அல்லது ஐரோப்பாவின் உதவியுடனோ உருவாக்கவில்லை இந்தியா. ரஷ்யா தொழில்நுட்ப ரீதியாக ஓரளவிற்கு உதவி இருக்கலாம். இஸ்ரேலின் உதவியுடனும் உருவாக்கவில்லை. அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை சொந்தமாக உருவாக்கும் தொழில்நுட்பம் எல்லாம் இஸ்ரேலிடம் இல்லை. இந்தியாவை விட இஸ்ரேல் சக்தி வாய்ந்த நாடு என்ற எண்ணம் இங்கு பலருக்கு உள்ளது.
அப்படியல்ல, இஸ்ரேல் இந்தியாவைப் போல சக்தி வாய்ந்த நாடு அல்ல. அந்த நாட்டின் அளவின் அடிப்படையில் பார்க்கும்போது அதை மிகவும் சக்தி வாய்ந்த நாடு என்று சொல்கிறோம். ஆனால் நமது நாடு இஸ்ரேலை விட எவ்வளவோ வலிமையான ஒரு நாடாகும். அதேபோன்று ஈரானாக இருந்தாலும் சரி, மத்திய கிழக்கு நாடுகளாக இருந்தாலும் சரி, இராணுவ பலத்தில் இந்தியாவுடன் சமமாக நிற்கக்கூடிய நாடாக சீனா மட்டுமே உள்ளது. ரஷ்யாவும் அமெரிக்காவும் இந்தியாவை விட முன்னில் உள்ளன என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்தியாவுக்கு சமமாக நிற்கும் நாடு சீனா. அதனால் தான் இப்போது இந்தியாவை தாக்க சீனா தைரியம் காட்டவில்லை. பல ஆயுதங்களும் இந்தியாவை விட சீனாவிடம் அதிக எண்ணிக்கையில் உள்ளன என்றாலும் இந்தியாவோடு போர் செய்யும் போது அது அவர்களுக்கு உதவாது. காரணம், அதே ஆயுதங்கள் அனைத்தும் இந்தியாவிடமும் உள்ளன. எண்ணிக்கையில் குறைவாக இருப்பது சீனாவிற்கு ஒரு நன்மையை தராது என்பது நிச்சயம். அது சீனாவுக்கும் நன்றாகவே தெரியும். இந்தியாவின் இராணுவ பலம் நம்மால் விவரித்து விட முடியாத அளவுக்கு பெரியதாகும். அதனால்தான் நமது எதிரிகள் நேரடியாக மோதாமல் வேறு பல வஞ்சக வழிகளில் இந்தியாவை பலவீனமடைய செய்ய முயற்சிக்கின்றன. ஆனால் அந்த முயற்சிகளை எல்லாம் இந்தியா முறியடித்து அதே விதத்தில் எதிரிகளுக்கும் பதிலடி கொடுக்க தொடங்கியுள்ளதால் உலகமே இப்போது இந்தியாவை வியந்து பார்க்கிறது என்பதுதான் உண்மை நிலவரம். இந்நிலையில் இந்திய குடிமக்கள் அனைவரும் ஒற்றுமையாக நாட்டின் வளர்ச்சிக்கு நம்மாலான பங்களிப்பை நல்க வேண்டும். நமது ஒற்றுமையே நமது பலமாகும். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.